இந்த விருதுக்கு என்னை தேர்ந்தெடுத்ததற்கு என்னுடைய இதய அடித்தளத்திலிருந்து நன்றியை அந்த தேர்வு குழுவுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இங்கே விருது வழங்கினவர்கள் எல்லாம் எல்லா விருதுக்கும் பேருக்கு பின்னாடி எந்த ஒரு சமூகத்தினுடைய பெயரும் இல்லை. ஆனால் இந்தியில் மட்டும் காசு பிள்ளை என்று அவர்கள் விருது வழங்கினார்கள். வாசு பிள்ளை காசு பிள்ளை விருது வாங்குவதிலே என்ன வியப்பு இருக்கு? ஏன்னா அது எப்படி ஒத்து போகுது பாருங்க. தமிழுக்காகவும் சைவத்துக்காகவும் நான் வாழ்ந்து வருபவன். ஏன்னா ரெண்டும் என்னுடைய இரு கண்ணாக நான் அது ரெண்டுக்கும் தொண்டாற்றி வருகிறேன். இன்னைக்கு காலையில் 7 மணிக்கு திருவாசக முற்றோதல், அந்த முழு புத்தகத்தையும் திருவாசக முற்றோதல் இன்னைக்கு காலையில் நடந்தது. நான் அதை காலையில் முன்னின்று அதை நடத்தி முடிச்சுட்டு தான் இப்போ இங்கே வந்தேன். 7 மணிக்கு தொடங்கி 2 மணிக்கு முடிஞ்சிச்சு. ஒரு அந்த மொத்தம் பார்த்தீங்கன்னா 51 பதிகம், 568 பாடல்கள், அத்தனையும் முழுமையாக ஒப்பிக்கணும். ஒரு நாளில் பூரா பாராயணம் பண்ணணும். அது வருஷத்துக்கு 4 முறை பண்ணுவோம். அந்த நிகழ்வு இன்னைக்கு காலையில் 7 மணிக்கு தொடங்கி 2 மணிக்கு தான் முடிஞ்சுது. 2 மணிக்கு அங்கே முடிஞ்சுது. நான் அங்கேருந்து புறப்பட்டு வர்றதுக்கு எனக்கு 3:30 4 மணி ஆகிட்டு வந்து மறுபடியும் தயாராகி இங்கே வந்தேன். அப்படி சைவம் என்னை பற்றி கொண்டது. இந்த விருது வாங்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய தமிழாசிரியர்களை நான் நினைவு கூற வேண்டும். என என்னை ஆற்றுப்படுத்திய ஆசிரியர் பெருமக்களை நான் எப்பொழுதுமே மறந்ததில்லை, மறப்பதில்லை. நான் என்னுடைய 10வது வயசில் இந்த சரவண தமிழன் அப்படிங்கிற ஒரு புலவர், அவர் பெரும்புலவர். அவருடைய இப்போது 2012ஆம் ஆண்டு தான் அவர் காலமானார். மிகப்பெரிய தமிழாண்மை. அவருடைய நண்பர்கள்லாம் யாரான்னு கேட்டால் நீங்கள் ரொம்ப வியப்பாக இருக்கும். திருவிக்கா, தேவநேய பாவாணர் அவர்களெல்லாம் அவருடைய நண்பர்கள். அவரிடத்தில் தான் நான் 5 ஆண்டு காலம் தமிழ் படித்தேன். அதுவும் என்னுடைய பள்ளி பருவம் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அவர் தான் எனக்கு தமிழாசிரியர். நான் படித்தது ஒரு அரசு பள்ளி தான். குழிக்கரை என்ற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இருக்கிற அரசு பள்ளி, அதில் தான் படித்தேன். அவர் என்னை நான் சின்ன பிள்ளையிலேயே என்னை அந்த பக்தி தமிழ் இதோடையே இணைந்து வளர்ந்த எங்கள் குடும்பம், என்னுடைய பாரம்பரியமே அதை சார்ந்து வந்தது. அதனால் சிறிய வயசாக ஒரு 4 வயசு 5 வயசாக இருக்கும்போதே ராமாயணத்தினுடைய கதைகள், மகாபாரதத்தினுடைய கதைகள் இதெல்லாம் எனக்கு கேட்டு அதில் இருக்கிற கதாபாத்திரங்கள்லாம் 5 வயசுலேயே என்னால் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் தாத்தாட்ட தான் அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். அப்படி அந்த தமிழில் படித்து ஆர்வம் இருந்ததுனால அவர் திருக்குறள் மனப்பாட பகுதியில் இருக்கிற திருக்குறள் மற்ற செய்யுள்கள் எல்லாம் மனப்பாடம் செய்வது என்பது எனக்கு ரொம்ப எளிமையாக நான் மனப்பாடம் செய்வேன். மனப்பாடம் செஞ்சோன்னா அவருக்கு ரொம்ப என்னை பிடிச்சி போய் அவருடைய மடியில் என்னை உட்கார வைத்து என்னை முதுவை தடவி கொடுத்து தமிழ் சொல்லி கொடுத்தார்.
அப்படி கொடுத்தவர் தான் அந்த சரவண தமிழன். அவர் மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர். இயற்றமிழ் பயிற்றகம் என்ற ஒரு அமைப்பை வைத்து அதன் மூலியமாக தமிழுக்கு நிறைய செயல்களை செய்தவர் அவர். அவர் அப்போ சொன்னார், நீ ஒரு நேரத்தில் எங்கேயாவது போய் பெரிய ஆளாவாடா அப்படின்னு சொன்னார். அதை நான் இப்போது இந்த விருது வாங்குகின்ற பொழுது நினைத்து பார்த்தேன். ஏன்னா அவர் அவர் அந்த ஒரு குறளை சொல்லி முடிச்சார்னா அடுத்த மறு வினாடியே அந்த குறளை சொல்லுவேன் நான். அப்படி அது சொல்ல அந்த மாதிரி எனக்கு அது இறைவன் போட்ட பிச்சை, என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம் அப்படின்னு நான் நினைக்கிறது உண்டு. எப்பொழுதுமே அந்த குறள்களை, ஏன்னா நான் 10 வயசில் படித்த குறளுக்கு உள்ள பொருளும் இன்றைக்கி எனக்கு 55 வயசில் நான் அந்த படிக்கிற குறளுக்கு அதுக்கு கிடைக்கிற விளக்கமும் பார்த்திங்கன்னா எண்ணற்ற விளக்கங்கள் வேறுபாடு. அவ்வளவு செய்திகளை திருக்குறளில் உள்ளர வச்சு வள்ளுவ பேராசான் நமக்கு கொடுத்துருக்காரு. அப்படி அந்த திருக்குறள் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு உன்னதமான நூல். அந்த திருக்குறளின் வழியிலே நான் வாழ்கிறேன், வாழ்ந்து வருகிறேன். திருக்குறளை பொறுத்தளவில் திருக்குறள் அப்படிங்கிறது அது இன்றைக்கி பாடங்களில் பார்த்திங்கன்னா மனப்பாட பகுதியில் இருக்குது. அது வந்து மனப்பாட பகுதிக்கான நூல் அல்ல, அது வாழ்க்கையினுடைய நூல், வாழ்வியல் நூல் அது. அதை நாம் உள்வாங்கி நாம் படித்தோமேயானால் பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய மானசீக குருவாக நான் 3 பேரை என்னுடைய தன்குறிப்பிலே கேட்டார்கள். தம்பிகள் என்னுடைய வீட்டுக்கு வந்து கேட்டாங்க, என்னுடைய குறித்தேன். பள்ளியில் படித்தது 3 ஆசிரியர்கள்ட்ட படித்தேன். இன்னொரு முக்கியமான ஒரு ஆசிரியரோட செய்தியை பற்றி நான் சொல்லணும். ரா சண்முகவடிவேல் இன்னைக்கு நகைச்சுவை பட்டிமன்றம்லாம் பேசிக்கிட்டு இருப்பார். அவர்கிட்ட நான் 11, 12ஆம் வகுப்பில் 2 ஆண்டு தமிழ் படித்தேன். என்னுடைய அந்த அபிராமி அந்தாதி நூல் வெளியீட்டு விழாவிலே அவரை அழைச்சி அவர் தான் அந்த நூலை வெளியிடுறதை வாங்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். நான் வர்றேன்டா, வந்து நான் உனக்காக செய்கிறேன்டான்னு வந்து அந்த நூலை வாங்கி கொண்டு அந்த எனக்கு சிறப்பு சேர்த்தார். அப்படி என்னுடைய நீங்கள் ஐமுகத்தான் அந்தாதின்னு வலைதளத்தில் போட்டு பார்த்தீங்கன்னா அவர் பேசினதெல்லாம் வரும். அப்படி எனக்கு தமிழை அப்படி அந்த மாதிரியான ஒரு ஆசிரியர்கள் மூலம் எனக்கு கிடைத்தது. அது நான் பெற்ற பேறு என்று தான் நினைக்கிறேன். இன்னொரு செய்தியை நான் இந்த சபையிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த காசு பிள்ளை அப்படிங்கிறவரே ரொம்ப பேருக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனால் அவருடைய பேரை எடுத்து அவர் பேரிலே ஒரு விருது கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த தம்பிமார்களுக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு இந்த அரங்கு நிறைய ஒரு கைகொடி எழுப்ப வேண்டும். ஏன்னா அவர் தமிழுக்காக அப்படி செய்தவர். அவர் 1888 பிறந்து 1945 மறைந்து போகிறார். 56 ஆண்டு காலம்தான் அவர் வாழ்ந்தார் இந்த மண்ணிலே. ஆனால் 66 நூல்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் 66 நூல்கள். அவருடைய சமயம் சார்ந்தும் தமிழர்களுடைய வரலாறு சார்ந்தும் நாகரீகம் சார்ந்தும் அவர் எழுதிய நூல்கள் எல்லாம் இன்னைக்கும் இருக்கிறது.
இப்போது என்னுடைய அந்த தம்பிகள் என்ன அழைக்கிறதுக்கு வந்தபோது அவர் திருவாசகத்துக்கு ஒரு உரை எழுதியிருக்காரு. அந்த உரை நூலை தான் நான் வச்சுருக்கேன். அது ஒரு 15-20 வருஷமாக அந்த நூலை தான் படிக்கிறது. ஏதாவது எங்கேயாவது போய் சொற்பொழிவு பேசணும்னா அவருடைய நூல்லேருந்து தான் நான் குறிப்பெடுத்து பேசுவேன். அவ்வளவு ரொம்ப ஆழமான செய்திகளை ரொம்ப நுணுக்கமாக அவர் எழுதுவார். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் ஆளுமை பெற்றவர். அவர் தமிழிலும் சரி சமயத்திலும் சரி அப்படிப்பட்ட ஆளுமை பெற்றவர். இன்னொரு செய்தி, அவர்கள் பற்றிய செய்தியை நான் இந்த சபையிலே பதிவு செய்ய வேண்டும். தமிழறிஞராக இருந்து முதல் எம்எல் பட்டம் பெற்ற முதல் மனிதர் காசுப்பிள்ளை. அவர் தான் முதல் எம்எல், அதாவது வழக்கறிஞர், முதுநிலை வழக்கறிஞர் பெற்ற பட்டம் பெற்ற முதல் தமிழறிஞர் அவர் தான். அப்படி அவருக்கு அந்த காலத்திலேயே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவருக்கு பதவிக்காக வந்திருக்கு. அதெல்லாம் அவர் வேணான்னு சொல்லிட்டு தமிழுக்காகவும் சைவத்திற்காகவுமே வாழ்ந்தவர். அதெல்லாம் உதறி தள்ளிட்டு அவர் காரணம், அவர் நீதி கட்சியில் ரொம்ப ஈடுபாடாக இருந்திருக்கார். அவருடைய வரலாற்றை படிக்கும்போது தெரியும், நீதி கட்சியில் அவ்வளவு ஈடுபாட்டு கொண்டு இருந்ததுனால அவர் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் உரிய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார். அவருடைய நூல்கள், அந்த 66 நூல்களில் தமிழர் வரலாறு, தமிழருடைய பண்பாட்டு வரலாறு என்று ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நுணுக்கமான செய்தியும். அவர் ஒரு செய்தி அதில் குறிப்பிடுறார், யார் தமிழர்? இன்னைக்கு ரொம்ப முக்கியமான தலைப்பு இது. அவருடைய நூலில் யார் தமிழர்னு ஒரு வரையறை பண்றார். அது 1939 திருச்சியில் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் இந்த செய்தியை ஒரு பிரகடனம் பண்றார். அவர் சொல்றாரு, ஏன்னா அந்த அந்த அவருடைய இருந்த காலகட்டத்திலே பிறமொழியாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. இருந்தாலும் அதை யாருன்னு ஒரு வரையறை பண்றார். அவர் சொல்ற என்ன கருத்துன்னு கேட்டீங்கன்னா, யார் தமிழர்கள் என்றால் அவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழ் நாகரிகம் என்ன சொல்லுகிறதோ, தமிழ் பண்பாடு என்ன சொல்லுகிறதோ அதை யாரெல்லாம் பின்பற்றி வாழ்கிறார்களோ அவர்கள்தான் தமிழர்கள். தமிழ் மொழி பேசினாலோ அல்லது தமிழ்நாட்டில் இருந்தாலோ அவர்கள் தமிழர் அல்லர் அப்படின்னு மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். இன்னொரு செய்தியும் கூடுதல் செய்தியும் அவர் பதிவுகிறார். தமிழ்நாட்டிலே அல்லாமல் வெளியிலே, வெளி மாநிலத்தில், வெளிநாட்டிலே இருந்து அவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழினுடைய பண்பாட்டையும் நாகரிகத்தையும் பின்பற்றி வாழ்கிறார்களோ என்றால் அவர்களும் தமிழர்கள் தான் என்ற ஒரு தெளிவான குறிப்பை அவர் குறிப்பிடுகிறார். ஏனால் இந்த சபை அதற்கு ஏற்ற சபை என்பதால் இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன். தமிழர்களுக்கு என்ன இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு கூடுதல் செய்தி, இந்த காசு பிள்ளை உவே சாமிநாதனுடைய மாணவர், உவே சாமியினுடைய மாணவராக இருந்தவர் தான் காசு பிள்ளை. அவர் தன்னுடைய ஆசிரியர் சக மாணவர்கிட்ட அவரை அறிமுகப்படுத்தக்குள்ள சொல்வாராம், அவன் வந்து 1000 பக்கம் கொண்ட ஒரு புத்தகங்களை கொடுத்தாலும் ஒரு மணி நேரத்தில் அதை படித்து அதில் எந்த பக்கத்தில் கேள்வி கேட்டாலும் சொல்லுவாராம். அது ஃபோட்டோகிராஃபிக்கல் மைண்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதே போல் ஒரு நட பார்த்தாருன்னா அதில் என்ன செய்தி இருந்தாலும் அத்தனை செய்தியும் சொல்வாராம். இதை வந்து யார் சொன்னது? உவேசா சொல்றார். சக மாணவர்களிடம் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது உவேசா இந்த செய்தியை, இந்த கருத்தை அந்த மாணவர்களிடத்திலே பதிவு செய்வதாக அவருடைய வரலாறு நம்மளுக்கு பேசுகிறது. அப்படி இந்த தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழை தாங்கிய சைவத்திற்காகவும் அவர் செய்த தொண்டு அவ்வளோ பெரிய தொண்டு. அவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, பூஜை பிள்ளை என்ற ஒரு பெயரும் உண்டு. அவர் படிக்கின்ற இடத்திலும் சரி, பணி செய்கின்ற இடத்திலும் சரி, சிவபூஜை செய்வது அவருடைய வழக்கம். ஆகவே அந்த அடிப்படையில் அவருடைய வாழ்க்கை பயணம் இருந்தது. அந்த பயணத்தின் வாயிலாகத்தான் அவர் எழுதிய நூல்கள் அத்தனையும் பொக்கிஷமாக இருக்கிறது. சற்றேறக்குறைய என்னட்டு அவர் எழுதின நூல்கள் ஒரு 35 நூல்கள் நான் வச்சிருக்கேன். அவர் எழுதின நூல் 66 நூல், அதில் 35 நூல்கள் நான் வச்சிருக்கேன். இன்னொரு செய்தியை இந்த இடத்துல பதிவு செய்யணும். நான் என்னுடைய அறிமுகத்திலே சொன்னார்கள், பட்டிமன்றங்கள், வழக்காடு மன்றங்கள், கவியரங்கள் இதெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லி சில மேடைகளில் பேசிட்டு நான் இறங்குறோன்னே கேட்பேன், ஐயா இந்த செய்தியெல்லாம் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, எங்கேருந்து சொல்கிறீங்க, நாங்கள்லாம் பார்க்கலையே, புத்தகத்திலலாம் இல்லை அப்படிம்பாங்க. அதற்கு உண்டான நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்வேன். யார் யாருடைய நூல்கள் நான் படிப்பேன், நான் என்னுடைய தன்குறிப்பிலே எழுதியிருக்கேன். என்னுடைய மானசீக குருவாக நான் அவர்களை பார்த்ததில்லை, ஒருவரை மட்டும்தான் ஒரு முறை சந்தித்து பேசியிருக்கிறேன். குன்றக்குடி அடிகளார் அவர்கள், ஆசா ஞானசம்பந்தம் அவர்கள், மூன்றாவதாக திருச்சி சோச நாவுக்கரசர் சத்தியசீலன் அவர்கள். இந்த 3 பேரும் தான் என்னுடைய மானசீக குருவாக நான் ஏற்றவன். அவர்கள் எழுதிய நூல்கள், அவருடைய நூல்கள் எல்லாம் இங்கே இருக்கிற தம்பிமார்களுக்கும் மற்றவர்களுக்கும், என்னோட வயதில் மூத்தவர்கள்லாம் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். அவருடைய நூலை வாய்ப்பு இருந்தால் படியுங்கள். எவ்வளவு செய்திகள், எவ்வளவு அறிவார்ந்த சிந்தனைகள். ஒரு ஆன்மீக நூலை கூட சமுதாய கண்ணத்தோடு பார்க்கின்ற எண்ணம் கொண்டவர் குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அவர் 20ஆம் நூற்றாண்டிலே தோன்ற காரல் மார்க்ஸ், அவர் காவி கட்டிய காரல் மார்க்ஸ் என்று சொல்வார்கள். அவர் அவ்வளவு அற்புதமான ஆழமாக சிந்தித்து எழுதக்கூடியவர், பேசக்கூடியவர். பட்டிமன்றம் என்ற ஒரு அமைப்பை தமிழ் மண்ணுக்கு அறிமுகப்படுத்தியவரே அவர்தான். இன்னைக்கு பட்டிமன்றம் எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்த பட்டிமன்றம் என்ற ஒரு அமைப்பை அறிமுகப்படுத்தியவரே அவர்தான். அதனால் இந்த அடிப்படையில் இந்த இப்போ சொல்கிற 3 பேருமே பார்த்தீங்கன்னா 3 பேருமே சோழ மண்டலத்தை சார்ந்தவர்கள். அதில் எனக்கு ஒரு பெருமை. ஏன்னா குன்றக்குடி அடிகளார் இருந்தது குன்றக்குடியில் தான், அவர் பிறந்தது தஞ்சாவூர் மாவட்டம். அது மாதிரி தஞ்சாவூர் மாவட்டம் எல்லையில தான், அரசங்குடியில் தான் ஆசா ஞானசம்பந்தம் அவர்கள் பிறந்தார்கள். திருச்சியில் பிறந்தவர் சோ சத்தியசீலன். இப்படி எல்லாம் அந்த சோழ மண்டலம் தான் இந்த தமிழை இன்றைக்கும் அதை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறது. அதே போல நெல்லையிலே, திருநெல்வேலியிலே, என காசுப்பிள்ளை திருநெல்வேலியிலே பிறந்தவர். திருநெல்வேலியிலும் தமிழுக்கும் சைவத்துக்கும் நிறைய பணியாற்றியவர்கள் பெரியவர்கள் இருக்கிறார்கள், இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சைவ சித்தாந்த அமைப்பு என்பது அங்கே தோன்றி இன்றைக்கும் அந்த சித்தாந்த பதிப்புகள்லாம் இருக்கும். நீங்கள் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சைவ சித்தாந்த நூல்கள் எல்லாமே திருநெல்வேலி சைவ சித்தாந்த பதிப்பகம் தான் பதிச்சு கொடுப்பாங்க. அது மாதிரி தமிழுக்கும் சைவத்துக்கும் அவ்வளவு தொண்டு செய்தவர்கள். அதனுடைய அடிப்படையிலே எனக்கு பல்வேறு நூல்களை வைத்திருக்கேன். ஏன்னா இன்னொரு செய்தியை நான் பயிர வேண்டும். வந்த தம்பிமார்கள்ட்ட சொன்னேன், என்னுடைய வீட்டுக்கு வந்தவங்கள்ட்ட, இந்த மென்பொருளை சாஃப்ட் காப்பின்னு சொல்லாமே மென்பொருளில், அதுபோல் கிட்டத்தட்ட ஒரு 3000 நூல்களை நான் வைத்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் நான் வைத்திருப்பதில்லை, என்னிடத்திலே யார் எந்த புத்தகம் கேட்டாலும் அதை அவர்களுக்கு உடனே அனுப்பி வைத்து, அந்த மின்னஞ்சலில் அனுப்பி வச்சு நீங்கள் படியுங்கள், ஏதாவது அதில் சந்தேகம் இருந்தால் கேளுங்கள், அதையும் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னேன். அதேமாதிரி செய்வார்கள். இன்னொரு செய்தியை நான் பதிவு சொன்னேன். முன்னாடி ஒரு இலங்கை தூதரத்தோட தூதரகர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய பேர் எனக்கு நினைவில்லை, ஒரு தமிழ் ஏதோ பால ஏதோ ஒரு பேர் வரும். அவர் எங்கிட்ட யார் மூலியமாக சொல்லி இந்த மாதிரி ஐயாட்ட புத்தகம் இருக்குது கேளுங்கன்னு சொல்லி அவர் எங்கிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி அவருக்கு ஒரு 100 புத்தகங்களை நான் ஒரு யூஎஸ்பியில் போட்டு கொடுத்தேன். அவர் அதை இப்போ ஒரு கனடாவில் இருக்கார். ஆ காண்டிபன் அவர் இப்போது கனடாவில் இருக்கிறார். அதுபோல் நான் படிப்பது மட்டுமல்ல, அந்த செய்தி அடுத்த சமுதாயத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் போக வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு அந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறேன். தமிழுக்கும் சைவத்திற்குமாக என்னுடைய வாழ்நாள் போய் கொண்டிருக்கிறது. இந்த சபையிலே இந்த தமிழர்கள், தமிழ் மக்கள் இருக்கிறீர்கள், சகோதரர் இருக்கிறீர்கள். தமிழ் சம்பந்தமாக அது சார்ந்த நூல் எது வேண்டுமானாலும் என்னிடத்தில் எப்போது வேண்டுமானாலும் கேளுங்கள். அதை சொல்லுவதற்கும் தருவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். எதை வேண்டுமானாலும் என்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். குவைத்து நாட்டிலே இருக்கும் பொழுதே என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த மாமன்றத்துக்கு வைத்து இந்த விருதினை வழங்கி என்னை கௌரவப்படுத்தியதற்கும், இந்த விருதின் மூலமாக நான் இன்னும் ஆழமாக தமிழ் தொண்டை செய்ய வேண்டும், தமிழை பற்றி சிந்திக்க வேண்டும், தமிழுக்கும் சைவத்துக்கும் இன்னும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வு தான் இப்பொழுது எனக்கு எழுகிறது. ஆகவே அந்த உணர்வை தூண்டிய உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அத்தனை தம்பிமார்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா நோட்டிஃபிகேஷன் வரும்.